அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவர்கள் அவர் குறிப்பிடும் போது சரித்திர பதிவேடு குற்றவாளி அவரு, மாநில தலைவரா இருக்கிறாரு காங்கிரஸ் கட்சியில அப்படின்லாம் பேசுறாரு. அப்படியெல்லாம் பார்த்தா இப்ப உங்களையெல்லாம் அவர் எப்படி ட்ரீட் பண்றாரு?
அம்மா, நான் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருந்தேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆரம்ப காலத்தில் நாங்கள் அப்படி தான் இருந்தோம். எங்களுக்கு ரவுடி சீட் தான், ஹிஸ்ட்ரி சீட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எடுத்த பிறகு ரவுடி சீட் நீங்கள் சொல்ல முடியாது, எடுத்தாச்சுல்ல. மீண்டும் ரவுடி சீட்னு எப்படி சொல்கிறீங்க? ஹிஸ்ட்ரி சீட் சொல்லக்கூடாதுல்ல, தப்பு தானே. ஆரம்ப காலத்தில் நான் ரவுடி தான் இல்லைன்னு யாரும் சொல்ல, நான் பல மேடை நான் ரவுடி தான், ரவுடிக்கு ரவுடி தான் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த காலகட்டம் வேறு, இப்போ இல்லை. இப்போ அரசியல் வந்து நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற என் கான்செப்டில் வந்து கூட்டணி தர்மத்தை காப்பாற்றி மக்களுக்காண்டி சேவை செய்யணும், ரெக்கக்னைஸ் வேணும், அங்கீகாரம் வேணும்னு துடிச்சிட்டு இருக்கோம். ரவுடித்தனம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நெசசிட்டியும் இல்லை. நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் ரவுடி சீட்டில் இருந்தீங்க, ஹிஸ்ட்ரி சீட்டில் இருந்தீங்க அப்படின்னு சொல்றது தப்பு.
இல்ல இல்ல, அண்ணாமலை அவர்கள் பேசுறதுக்காக நான் கேட்கிறேன்.
இப்போ செல்வ பெருந்தகை ரவுடி சீட்டில் இருக்காரா இல்லையானா அவர் தான் சொல்லணும். நான் சொல்லிட்டேன் இல்லைன்னு, நான் இருந்தேன் இல்லை, இப்போ இல்லை, ஸ்டில்லாம் என் ரவுடி சீட் கிடையாது, ஹிஸ்ட்ரி சீட் கிடையாது. ஆனால் அவர் இருக்காரா இல்லையான்னு அவர் தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. இல்லை,
இல்ல, நீங்க அந்த அண்ணாமலை அவர்களோட பேச்சுங்கிறத வச்சு நம்ம பேசுறோம். அவங்க ஒரு கட்சி தலைவர் அப்படி பேசுறாரு, கூட்டணியில இருக்க உங்களை எல்லாம் அரவணைத்து செல்கிறாரா? அவருடைய ஒரு பிஹேவியரை பத்தி நான் கேட்கிறேன்.
எங்களை பொறுத்த மட்டும் எங்கிட்டலாம் ரொம்ப ரெஸ்பெக்டிவாக தான் இருக்காருங்க. அண்ணாமலையை பொறுத்த மட்டும் எங்கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டிவாக இருப்பார். அண்ணங்கிற வார்த்தைக்கு மறு பேச்சு பேச மாட்டார். அது ரெஸ்பெக்டிவாக தான், எங்கே பார்த்தாலும் பேசி நின்று பார்த்து பேசி தான் போகிறார். இது வரைக்கும் அவருடைய வார்த்தைகள் வித்தியாசமாக எங்கிட்ட நான் நடந்துக்கிட்டதை நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை. அவரை நான் புகழ்றாங்கிற காரணம் உண்டு அவருடைய துணிவு, அரசியல் விமர்சனங்கள், மற்ற கட்சிகளை பற்றி என்ன சொல்லணுமோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறது. அவர் இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர், மாநில தலைவர்களும் இந்த மாதிரி காங்கிரஸாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், யாருமே அவரை மாதிரி பேசுனதை நான் என்னுடைய வயசுக்கு நான் பார்த்ததில்லை. அதை வச்சு நான் சொல்கிறேன். ரெஸ்பெக்டிவ் மேன் எனக்கு கேட்டால் நல்ல மனிதர். அரசியல் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நல்ல மனிதர். அதை மட்டும் என்னால் சொல்ல முடியும், பதிவு பண்ண முடியும்.